அந்தர்யோகம், அதாவது உள்ளிணைப்பு. இது வெறும் ஒரு வார்த்தை கிடையாது. இது ஒரு ஆழமான ஆன்மீக பயணம். சரி, இந்த பயணத்தோட அர்த்தம் என்ன? வாங்க, நாம சேர்ந்து இத பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
இந்த முழு விஷயத்தோட ஆரம்பமே இந்த ஒரு அழகான உருவகத்துல இருந்து தான் வருது. சும்மா கற்பனை பண்ணி பாருங்களேன், ஒரு குழந்தை தன்னை சுத்தி இருக்கிற கலர் கலரான பொம்மைகளை எல்லாம் ஒரு செகண்ட்ல தூக்கி போட்டுட்டு ஒரே ஓட்டமா தன் அம்மாவை நோக்கி ஓடுது. அடடா, இந்த ஒரு வரியில தான் அந்தர்யோகத்தோட மொத்த சாராம்சமே அடங்கி இருக்குன்னு சொல்லலாம்.
அப்போ அந்தர்யோகம்னா என்னன்னு கேக்குறீங்களா? சிம்பிளா சொன்னா அது ஒரு பயிற்சி. நாமளும் அதே குழந்தை மாதிரி நம்மள சுத்தி இருக்கிற உலக விவகாரங்கள் அப்படிங்கிற பொம்மைகள் எல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு ஒதுக்கி வச்சுட்டு நமக்கு உள்ளேயே இருக்கிற அந்த தெய்வீகமான தாய் கிட்ட திரும்புறதுதான் இந்த அந்தர்யோகம்.
ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த உதாரணம் சும்மா ஒரு அழகான கற்பனை மட்டும் இல்ல. இது ஒரு ரொம்ப முக்கியமான வழிகாட்டுதல். எப்படி அந்த குழந்தைக்கு அதோட அம்மா மட்டும்தான் ஒரே இலக்கா இருக்காங்களோ, அதே மாதிரிதான் மத்த எல்லா டிஸ்ட்ராக்ஷன்ஸையும் மறந்து ஒரே சிந்தனையோட ஒரு தூய்மையான தாகத்தோட இந்த பயிற்சியை செய்யணும்னு இது நமக்கு சொல்லுது.
சரி, இப்ப அந்த உருவகத்துல வர்ற பொம்மைகள் பத்தி கொஞ்சம் பேசுவோமா? இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த தத்துவம் உலகத்துல நாம செய்யற வேலைகளையோ நம்ம கடமைகளையோ தப்புன்னு எங்கேயுமே சொல்லல. ஆனா ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா எச்சரிக்கிறாங்க. இந்த வேலைகள் எல்லாம் நம்மள முழுசா ஈர்த்து நம்ம கவனத்தை மொத்தமா எடுத்துக்கிற அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்தவ.
இப்போதான் நமக்கே ஒரு முக்கியமான கேள்வி வருது. நம்ம வாழ்க்கை முழுக்க இந்த உலக விஷயங்கள்லயே மூழ்கி இருக்கிறது தானா நம்மளோட கடைசி நோக்கம்? கண்டிப்பா இல்ல. அப்போ என்ன செய்யணும்? இங்கதான் நாம ஒரு தேர்வை செய்ய வேண்டியிருக்கு. பாருங்க, இங்க ரெண்டு பாதைகளை எவ்ளோ அழகா பிரிச்சு காட்டியிருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம நேரத்தையும் சக்தியும் எடுத்துக்கிற அந்த உலக விவகாரம்ங்கிற பொம்மைகள். இன்னொரு பக்கம் நம்ம உண்மையாவே தேடுற அந்த அருள் நாட்டம்ங்கிற தாய். இங்க முக்கியமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த பயிற்சி எதையுமே நிரந்தரமா விட்டுடணும்னு சொல்லல. கொஞ்ச நேரத்துக்காவது, ஒரே ஒரு கணமாவது நம்ம கவனத்தை உணர்வுபூர்வமா மாத்தணும்னு தான் சொல்லுது. அப்போ பிறவி பெருங்கடல்னு சொல்ற இந்த வாழ்க்கையில மூழ்கி போகாம இருக்கிறதுக்கு என்னதான் வழி? உலகத்தோட சேர்ந்து இயங்கும் போதே அதுக்குள்ளேயே தொலைஞ்சு போகாம இருக்கிறதுக்கு ஒரு பிராக்டிக்கலான வழி இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். இந்த பயிற்சியை ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்ஸா பிரிச்சு பார்க்கலாம். ஸ்டெப் 1, உலகத்துல உங்க கடமைகளை சரியா செய்யுங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. ஸ்டெப் 2, அப்பப்போ அதிலிருந்து உங்க மனச கொஞ்ச நேரம் வெளியெடுங்க. ஃபைனலா ஸ்டெப் 3, அந்த அமைதியான நேரத்தை உங்களுக்குள்ள திரும்பி பார்க்கறதுக்கும் ஒரு ஆழமான தொடர்பை உருவாக்கிக்கிறதுக்கும் பயன்படுத்துங்க. பாத்தீங்களா, எவ்ளோ சிம்பிளான ஒரு வழிமுறை. இந்த பழமையான ஞானம் நம்மளோட இந்த மாடர்ன் லைஃபுக்கும் எவ்ளோ பொருத்தமா இருக்கு பாருங்க.
சரி, இப்படியே இந்த பயிற்சியை தொடர்ந்து செஞ்சா இதோட அல்டிமேட் கோல் என்ன? இது நம்மள எங்க கொண்டு போய் சேர்க்கும்? இது நம்மள தாயுமானவர் சொல்ற ஒரு மேலான நிலைக்கு, அதாவது ஒரு தெய்வீக அறிவுக்கு கூட்டிட்டு போகும்.
இப்ப தாயுமானவரோட அந்த சக்தி வாய்ந்த வரிகளை கேளுங்க. ஐவரோடும் கூடாமல் அந்தரங்க சேவை தந்த தெய்வ அறிவே சிவமே பராபரமே. அப்பா, இந்த வார்த்தைகளோட ஆழம் உண்மையிலே நம்ம சிந்தனையெல்லாம் தாண்டி நிக்குது.
இங்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த தெய்வ அறிவுங்கிறது நாம படிக்கிற சாதாரண அறிவு கிடையாது. ஐவரோடும் கூடாமல் அப்படின்னா என்ன? நம்ம ஐம்புலன்கள், அதாவது கண், காது, மூக்கு, இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு நிலை. அடுத்து அந்தரங்க சேவைனா ரொம்ப ரொம்ப நெருக்கமான, வார்த்தையால சொல்ல முடியாத ஒரு உள்ளிணைப்பு. கடைசியா சிவமே பராபரமேன்னு முடிக்கிறாரு. அதுதான் இறுதி உண்மை, அதுதான் முழுமையான பரம்பொருள்.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த அந்தர்யோகத்தோட கடைசி இலக்கு என்ன? நாமளும் அந்த தெய்வீக உணர்வும் வேற வேற இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான் உணர்ந்து அதோட கலந்துடுற ஒரு உன்னதமான நிலை. அங்க பிரிவினைங்கிற பேச்சுக்கே இடமில்ல, ஒன்றிணைதல் மட்டும்தான்.
இவ்வளவு ஆழமான ஒரு விஷயத்த இப்போ நாம பார்த்தோம். சரி, இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. உங்களோட இந்த பிஸியான லைஃப்ல டெய்லி வேலைக்கு நடுவுல உங்க பொம்மைகளை எல்லாம் ஒரே ஒரு நிமிஷம் ஒதுக்கி வச்சுட்டு உங்களுக்குள்ள இருக்கிற அந்த தாயை தேடுறதுக்கு உங்களுக்கு எங்க அந்த ஒரு கணம் கிடைக்க போகுது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.